நானு, ரீதா, என் தங்கச்சி தாரணி, என் மாப்பிள்ளை Ruthika எல்லாரும் சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு மூவிக்கு போயிருந்தாங்க. தியேட்டருக்குள்ள நுழைஞ்சமோ இல்லையாங்க, Ruthika வந்து என்கிட்ட பப்பாசும் பப்புக்கானும் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கா. பப்ஸும் பாப்கார்னும் வேணுமா? நான் சொன்னேன் இன்டர்வல் டைம்ல வாங்கி தரேன் சாமி, அடம் பிடிக்க கூடாது அப்படின்னு சொல்ல கேட்கவே இல்லைங்க. இன்டர்வல் வர வரைக்கும் எப்பப்ப பப்பாசும் பப்புக்கானும் வாங்கி தருவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கா. ஒரு வழியா இன்டர்வல் வந்துடுச்சுங்க. Ruthika வேக வேகமா கூட்டிட்டு போய் மொதல் டோக்கன் வாங்கி Ruthika பாப்பா கேட்ட மாதிரி பப்பாசும் பப்புக்கானும் பாப்பாக்கு வாங்கி கொடுத்துட்டேன். எங்க எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா சிக்கன் நக்கெட்ஸ் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். அதெல்லாம் இருக்கட்டும், என்ன மூவிக்கு போனீங்க அப்படின்னு சொல்லி தானே கேக்குறீங்க. இந்த தீபாவளிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2-3 மூவிஸ் ரிலீஸ் ஆயிருக்கு. ஒரு சில ஏரியாவில் வந்து பாத்தீங்கன்னா மாட்டை வந்து நடு ரோட்லயே விட்டுறாங்க. பயந்து பயந்து வண்டி ஓட்ட வேண்டியிருக்கு. சரி ஓகே, நாங்க என்ன மூவிக்கு போனோம் அப்படிங்கிற விஷயத்த ஒரு ஹிண்ட் மூலியமா கொடுத்துருக்கேன். நாங்க என்ன மூவிக்கு போனோம் அப்படின்னு சொல்லி கரெக்டா கண்டுபிடிச்சிருந்தீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. யாரெல்லாம் கரெக்டா சொல்றீங்கன்னு பாத்துடலாம். ஆமாங்க, வளகாப்பு வர வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆஃபர் நீட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டோம். ஆக்சுவலா இந்த ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா தீபாவளி கொடுத்த ஆஃபருங்க. 500 வெரைட்டிஸ் ஆஃப் ப்ரௌனி பாக்ஸ் போட்டிருக்கோம். ஃப்ரீ டெலிவரியில வந்துரும் இந்த பாக்ஸ். அது கூட வந்து பாத்தீங்கன்னா ப்ரௌனி பாலும் ஃப்ரீ, சாக்லேட் ஃப்ரீயா வந்துட்டு இருக்குங்க. சோ ப்ரௌனி ஆர்டர்ஸ்க்கு எங்க நம்பர் ஃபர்ஸ்ட் கமெண்ட் டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுத்துருக்கேன். பை.